அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், உங்களை கோடீஸ்வரராக்கும் ஷேர் மார்க்கெட். எந்த ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னைக்கு பிறந்திருக்கிற இந்த விஸ்வாவசு வருடம் உங்கள யாரை வந்து கோடீஸ்வரராக போகுது? ஆன்லைன் ட்ரேடிங், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் சொல்லக்கூடிய டே ட்ரேடிங்ல இன்வால்வ் ஆகிருக்கிறவங்க இதை ஜாதகத்துல பார்க்கலாமான்னா தாராளமா பார்க்கலாம். அதுதானே ஜாதகமே. இப்ப உங்க சுய ஜாதகத்துல அஞ்சுல ராகு இருக்கிறார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறார். நீங்க ஒரு மீன லக்கணம் வச்சுக்கோங்க. அஞ்சுல ராகு, ராகு எங்க இருப்பாரு? கடகத்துல. கடக ராகு யோகம் தானே அப்படின்னு இருந்தாலும் இது இந்த online trading, forex trading, day ட்ரேடிங்கான விஷயத்துல வந்து கண்டிப்பா உங்களை சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை இந்த ராகு ஏற்படுத்துவார். அஞ்சுல ராகு இருக்கும்போது அது ராகு திசை நடந்தா. அதே மாதிரி ராசிக்கு அஞ்சாம் இடத்துல நீங்க ஒரு மேச ராசி, சிம்மத்துல ராகு, ராகு திசை நடந்துட்டு இருக்குது. இப்ப நீங்களும் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பா நீங்க பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தும். இந்த ஆன்லைன் ட்ரேடிங் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா சில பேரை கோடீஸ்வரராகவும் பல பேரை வந்து இருப்பதை இழக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குங்கிறத உண்மையான விஷயம். அதுல நீங்க இன்வால்வ் ஆகும் போது அதை மிக கவனமுடன் கையாள வேண்டியது மிக மிக அவசியம். அப்ப இதுக்காக நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் உங்க ஜாதகத்தை எடுத்து புரட்டி பார்க்க வேண்டியதே இல்லை. ரெண்டே பாயிண்ட் தான். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு, ராகு திசை நடப்புல பண்ணாதீங்க. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு, ராகு திசை நடப்பு பண்ணாதீங்க. ரொம்ப சிக்கலை ஏற்படுத்திடும். அதே மாதிரி இப்ப கோச்சாரத்துல வந்து மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வருதுன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வர்றாரு. அப்ப துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வரும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினெட்டுக்கு பிறகு துலாம் ராசிக்காரங்க இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரேடிங்ல ஈடுபடும் போது நீங்க மிக மிக எச்சரிக்கையுடன் கவனமுடன் ஈடுபட வேண்டியது மிக அவசியம். ரொம்ப வர்றது மாதிரி தெரியும், டக்குன்னு உள்ளதும் எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்பட்டுரும். அதனால இந்த காலகட்டத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டு உங்க சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்து நீங்க ஒரு நல்ல முடிவு எடுங்க. பணம் சேர்க்கிறது ரொம்ப கஷ்டம், அது கையை விட்டு போறதும் இலகுவா போகக்கூடிய சூழல் நம்முடைய சமுதாய அமைப்புல இப்ப இருக்கு. சரிங்களா? அதனால மிக கவனத்துடன் நீங்க அதை கையாளணும். அப்ப சார் இது சொல்லிட்டீங்க, யாருக்கு இது வந்து சிறப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, உங்க லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ராகு திசை நடக்குது.
மறைவு மறைவு ஸ்தானத்திலிருந்து ராகு தசை நடத்துறாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மறைமுகமா வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எட்டுல ராகு மட்டும் இல்ல, எட்டுல குரு இருந்தாலும் உங்களுக்கு மறைமுகமான வருமானங்களை, மறைமுகமான வருமானம் என்ன? ஆன்லைன் ட்ரேட்ல உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாதுன்னா உங்களுக்கும் உங்க ஏஜென்ட் மட்டும் தான் தெரியும். அந்த மாதிரி சொல்றேன். அப்ப அந்த மாதிரி ஜாதக அமைப்பு உங்களுக்கு இருக்குது. அதுக்கான தசை நடந்துச்சுன்னா இந்த தாராளமா இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனா அஞ்சுல ராகு இருக்கும்போது நீங்க கவனத்துடன் கையாள வேண்டியது மிக அவசியம். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவிநாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.